ஹலோ மக்களே, ஸ்டவுட்ஸ்லேருந்து மலர் பேசுகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா பாண்டி பஜாரில் இருக்கேன். இங்கே இருக்க மக்கள்கிட்டலாம் சில கேள்விகள் கேட்கலாம், அவங்க எப்படி ஆன்சர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
மகேந்திரன்.
ஓகே, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அது உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அது சொல்லுங்கள். இப்போ கடவுள் வந்து உங்க நேரில் வந்து உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க, அது என்ன வரம்னா கேட்பீங்க நீங்கள்?
என் பசங்களாம் நல்லா படித்து முன்னுக்கு வரணுன்ற எய்ம் தான் நான் நினைக்கிறது. இப்போவும் அதுக்கு தான் கஷ்டப்பட்டுனுக்கிறேன் நான்.
அப்படியா? இது மட்டும் தான் கேட்பீங்களா?
ஆமாம், வேறு வேறு என்ன கேட்போம்? பணம் பணம் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பணம்னா நிரந்தரம் கிடையாது. வாழ்வாதாரமே நமக்கு இதாகுது. நான் ஏதாவது பணம் கேட்டு என்ன பண்ண முடியும்? பணத்தை ஒன்றும் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. பசங்க முன்னுக்கு வந்தால் சரி. நம்முடைய பொழப்பு ரோட்டு பொழப்பு. பசங்களாவது நல்லா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம்.
என் என் பேர் பஞ்சவர்ணம்.
இப்போ கடவுள் உங்ககிட்ட ஒரு வரம் கே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன வரம் கேட்பீங்க?
சீக்கிரம் சாகணும்னு வரேங்கப்பா.
ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க?
வயசாகி போச்சுல்ல, யார் சோறு போடுறவங்க? சோறு யார் போடுறது? இந்த வேலை செஞ்சு தான் சாப்பிடணும்.
ஏன் உங்க பிள்ளைங்கெல்லாம் இல்லையா?
இல்லை, செத்துட்டான். ஒரே ஒரு பிள்ளை செத்துட்டாம்மா.
ஏன் எப்படி?
ஹார்ட் அட்டாக்.
எத்தனை வயசு இருக்கும்?
ஒரு வயசு கம்மி, ஒரு நாற்பது வயசு. அவன் சாவ சொல்லுவான்.
இப்போ நீங்க எங்க இருக்கீங்க?
இதான் ரோடு தான்.
இங்கே தான் இருப்பீங்களா?
ரோடு தான்.
உங்களுக்குன்னு வீடே இல்லையா?
ம், வீடு கிடையாது.
வீடெல்லாம்
தன் குழந்தையா இருந்தாலும் படுத்து கிடப்பேன்.
ஆ
அதுக்கு ஒரு முண்டை வந்தால் ஒலை வச்சா அங்கேயும் படுக்க முடியாது, போட்டு கடிச்சாங்க. வீடுலாம் கிடையாதும்மா, வீடு வாசல்லாம் கிடையாது.
மக்கள் பார்த்து உதவி பண்ணுவாங்க.
ரோட்டில் தான் கிடக்குறேன். யாரும் கிடையாது. இருந்தால் மட்டும் என்ன சோறாக போட போகிறாங்க? இப்போ நீ பேத்தியே, நீ என்ன பண்ணுவ? நீ ஒரு மாமியார் வீட்டுக்கு போயிட்ட, நீ சாப்பாடு போட முடியுமா? ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு போடலாம். ஒரு வருஷ கணக்கில் எப்படி விட்டு கொடுப்பாரு அவங்க வீட்டுக்காரு? அந்த மாரி தான் பேத்தி இருக்கா, செய்ய முடியாது.
இப்போ கடவுள் வந்து உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன வரமா கேட்பீங்க? நீங்க
எந்த வரமும் கொடுக்கலையே. இந்த உக்காந்துக்கிறேன் பிளாட்பாரத்தில்.
சப்போஸ் கொடுக்குறாங்க, நீங்க என்ன கேட்பீங்க கடவுள்கிட்ட?
அதான் ஆ என்ன கடவுளை நோவு நொடி இல்லாத நல்லபடியாக வச்சிரு, எல்லோரும் ஒன்று சேரு, பிள்ளைங்க மருமகள்லாம் ஒன்று சேரு, நான் தனியாக நிற்கிறேன்னு கேட்பேன்.
ஆ,
எங்கே இது வைக்கலையே, தனியாக தான் நிற்கிறேன். யாரும் இருந்து சுகம் இல்லையே. பிளாட்பாரத்தில் தான் ஹோட்டல் வாங்கி துண்ணு இருக்கிறோம்.
உங்க பசங்கெல்லாம்
எல்லாம் இருக்கிறாங்க. யாரும் இருந்து யாரும் என்னன்னு கேட்குறதா.
உங்களெல்லாம் கண்டுக்கிறது இல்லையா? உங்களுக்கு வீடு எங்க இருக்கு?
வீடு சொந்த வீடு இல்லை, வாடகை இருக்கிறாங்க பசங்க.
வாடகை வீட்டுல நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா?
வாடகை இருக்கிறாங்க. நான் மட்டும் வேலை செய்யிட்டு வேலை செய்யிட்டு வாங்கி சாப்பிட்டுன்னு இங்கே படுத்துக்குவேன்.
இங்கே தான் இருப்பீங்களா? இங்கேயே படுத்துருக்கீங்க.
பசங்களாம் வந்து பார்க்கவும் மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்களா?
நான் போகிறதில்ல. பணம் கொடுத்தா கேட்ப கூப்பிடுவாங்க, பணம் கொடுன்னா கேட்க மாட்டாங்க. பேர பசங்க இருக்குது, படிக்குதுங்க. வீட்டுக்காரர் இல்லை, வீட்டுக்காரர் இறந்துட்டார், பத்து வருஷம் ஆகுது இறந்து. நான் கஷ்டப்பட்டு நான் சாப்பிட்டுன்னு மத்தியானத்தில் நடு உக்காந்துன்னு இப்படி கிடக்குறேன். சொந்தக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க, யாரும் என்னான்னு கேட்கறது கிடையாது. தனிமயமாக இருக்கிறேன். நான் பாட்டுக்கு நிம்மதி கிடையாது. முட்டி கா வரல, கை வரல, தலையில் அடிபட்டு அது வேறு ஆஸ்பத்திரிங்க அது மாதிரி திரியிறேன்.
உங்களுக்கா தலையில அடி
ஆமாம், தலையில் அடிபட்டு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
எப்படி அடிபட்டுச்சு?
கீழே வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டு, ஒரு டெத்துக்கு போகும்போது வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டு டெத்தில் அடிபட்டு மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஆ. ஆ.
அது ஆயில்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. அது முடி இருந்தால் தடவக்கூடாதுன்ட்டு போய் கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சுன்னு மருந்து தர்றேன், ஊசி போடுறேன். அதனால இப்போ இப்படி கிடையாது. யார் என்னான்னு கேட்க ஆள் கிடையாது. இருக்கிறாங்க, ஆனால் கேட்க ஆள் கிடையாது.
கண்டுக்க மாட்டாங்க.
நானும் யார் வீட்டுக்கும் போகிறதும் கிடையாது. சொந்தக்காரர் பந்தக்காரர் எல்லாம் கீழே பக்கம் தாங்கிறாங்க, நான் போகிறது கிடையாது.
ம்.
அண்ணன் த தம்பிங்க, அண்ணன் பசங்க, தங்கச்சி எல்லாம் இருக்கிறாங்க ஊரில். யார் வீட்டாண்டையும் போகக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்பு நிலை சரியில்லை. அதனால இப்போ போய் யார் வீட்டாண்டையும் தங்கக்கூடாதுன்னு ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிறேன். பிள்ளைங்க கூப்பிட்டாலும் போகிறது கிடையாது. இங்கே தான் அம்ஜிகளை தாங்கிறாங்க பையன், போகிறது கிடையாது. கவனிப்பு கிடையாது, அதனால் போகிறது கிடையாது. கண் பார்வை சரியாக தெரியல. ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணேன், இன்னொரு கண்ணு பண்ண சொல்லிட்டாங்க. பண்ணிக்கின்னு எங்கே போகிறது? ஒரு பத்து நாளைக்கு பாஞ்சு நாளைக்கு நான் இருக்கணும். எங்கே போய் தங்குறதுன்னு கண்ணை பண்ணல, கண்ணாடி வாங்கி போட்டுங்கிறேன். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து கண்ணாடி வாங்கி போட்டுங்கிறேன். வெயில் பட்டு அவ்வளோ பிபி, நோ பிபி, வெயில் பட்டால் தலை சுற்றுது. இப்படியே மாத்திரை வாங்கி சாப்பிட்டுன்னு இப்படியே காலத்தை ஓட்டிங்கிறேன். இதுதான் என் பொழைப்பு. கட்டினவர் இருந்தாருன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு ஆதரவு இருக்கும். அவர் இல்லாத கூட இப்போ நான் அனாதையா நிற்கிறேன். என்ன பண்ண, பத்து வருஷம் அது கேன்சரில் இறந்துட்டார்.
அவரும் இறந்துட்டாரா?
கேன்சரில் இறந்துட்டார். பத்து வருஷம் ஆயிடுச்சு கேன்சரில். அதுலேருந்து நான் இங்கே தான் வேலை செய்யணும் இருக்கிறேன். வீட்டுக்கு போயின்னு வந்துன்னு இருந்தேன். கவனிப்பு இல்லை, அதனால நான் போகிறதில்ல.
அதான் சரியாயிடும்.
அங்கே சரி அது இதை வந்தது ஒரு இப்போ ஒம்பது வருஷமாக அங்கே தான் சுற்றிங்கிறேன். கூட்டின்னு போகிறாங்க, ஒரு ரெண்டு மாதம் அப்படி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலையை காட்டுறாங்க. அவங்க பேசுகிற பேச்சு எனக்கு மனசு தாங்கலை. அதனால நான் பாட்டுக்கு வந்துட்டேன். நான் எங்கன்னா போகிறேன்ட்டு வந்துட்டு அதுலேருந்து இன்னும் போகல. பேர பையன் மட்டும் ஃபோனில் பேசுவான், உடம்பு எப்படி இருக்குது, மாத்திரை போடுறியான்னு கேட்பான். வேறு யாரும் கேட்க மனசு திருப்தி இல்லை. கஷ்டப்பட்டு கூட மனசு திருப்தி இல்லை. இவ்வளோ பேர் இருந்து கூட நம்ம பிளாட்பாரத்தில் தானே உக்காந்துக்கிறோம், நம்மள என்னன்னு கேட்க அது இல்லைன்னா மனசுக்குள்ளே ஒரு வேதனை, வேறு ஒன்றும் இல்லை.
வருத்தப்படாதீங்க.
இப்போ வேலையும் செய்ய முடியல. ரெண்டு காலும் முட்டி சுத்தமாக காலும் மடக்கு வரல. மாத்திரை வாங்கி போட்டுக்கின்னு தெரிஞ்சுங்களா போயின்னு ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டு, ஹோட்டலில் சாப்பாடு ஒத்துக்க மாட்டுது. ஒரு வேளை சாப்பிட்டா ஒரு வேளை பேதி ஆகுது. அதனால இப்படி காலத்தை ஓட்டின்னு கிடக்குறேன். ம் வீட்டு வேலை செய்கிறேன்.
என் பேர் சாவித்திரி.
ஓகே, இப்போ வந்து கடவுள் வந்து உங்க எதிரில் நின்றுட்டு உங்களுக்கு ஒரு வ வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன வரமா கேட்பீங்க?
ஆ, என்ன வரம்? பொண்ணு வேணும், பொருள் வேணும், நல்லா பணம் வேணும், சொத்து சம்பாதிக்கணும் ஆசைப்படுவேன்.
ம் ம் ம்
ஆ ஆ இது இருந்தால் உக்காந்து சாப்பிட்லாமா, ஏந்திருக்காம அப்படியே படுக்கையிலே படுத்துக்கின்னு சாப்பிட்லாம்.
இதான் வரமா வேணுமா உங்களுக்கு? இது இருந்தா போதுமா? ம்
ம், வேற என்ன?
சரி. உங்களுக்குங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் மாரிங்க.
ஓகே, உங்களுக்கு கடவுள் வந்து இப்படி வர வரம் கேட்டாங்க கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வரம் கேட்குறீங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா நீங்க என்ன வரமா கேட்பீங்க?
என்னல்லவா?
நான் எந்த வரமும் கேட்க மாட்டேன். சாதாரணமாக லிமிட்டாக நிம்மதி கொடுத்தா போகிறோன்னு கேட்பேன். அது மட்டும் தான் கேட்பேன்.
நிம்மதி கொடுத்தா போதும்.
மன நிம்மதி கொடுக்கணும், அவ்வளோதான் போகிறோம். கடவுள் இந்த படி அளக்குறாரு, இது எங்களுக்கு போகிறோம்.
ம்.
ஸ்டாலின் வரைக்கும் போட்டு பாருங்க, அவருக்கே தெரியும். உண்மை தான் சொல்கிறேன், அவருக்கே தெரியும். போதுன்ற மனமே பொன் செய்ய மருந்து, அவ்வளோதான். நான் எல்லாம் அளவுக்கு மீறி ஆசைப்பட மாட்டேன்.
என்னுடைய பேர் தர்மராஜன்.
ஓகே, இப்போ வந்து கடவுள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன வரமா கேட்பீங்க?
என்ன வரணும்னு சொ கேட்டால் தானே தெரியும். ஐ மீன் ஆப்ஷன் கொடுத்தா தானே நம்ம என்ன வரணும்னு நம்ம சாய்ஸ் எடுக்கணும்.
இல்ல, நீங்க நீங்க வச்சிருப்பீங்களா? கடவுள் வந்து முன்னாடி வந்து நின்னுட்டாங்கன்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீங்க வச்சிருப்பீங்களா?
ஓகே, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் கடவுள் நீண்ட ஆயுள் கொடுத்தா போதும்னு நினைப்பேன். ஏன்னா அது இருந்தாலே போதும். தென் ஃபேமிலிக்கு தேவையான எல்லாமே நம்மளே இது பண்ணிக்கலாம். ஐ மீன் பர்ச்சேஸ் பண்ணுறதும் சரி, உழைச்சி நம்ம எல்லாமே பண்ணலாம். பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நோய் நொடி இல்லாமல் இருந்தால் போதும். பட் மற்றவங்களோட தாட் வேறு மாதிரி இருக்கும். ஐ மீன் மணியாக இருக்கலாம், வேறு எனி திங் ஆசைகள் இருக்கலாம். நம்ம பொறுத்த வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் கடைசி வரைக்கும் இப்படியே வச்சுருந்தா போதும். சரி, இப்படி இருந்தாலே போதும். நம்ம உழைச்சி எல்லாமே நம்ம ஃபேமிலிக்கு தேவை எல்லாமே சரிப்படுத்திக்கலாம்.
ஆனந்த்.
ஓகே, இப்போ கடவுள் வந்து நேர்ல உங்ககிட்ட வந்துட்டு ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன வரம் கே கேட்பீங்க?
நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கேட்பேன்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது? எல்லாரும் நல்லா இருந்தால் நல்லது தானே.
இப்போ வந்து கடவுள் வந்து உங்ககிட்ட முன்னாடி நின்றுட்டு ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன வரமா கேட்பீங்க?
பசங்க நல்லா வச்சுக்கணும்னு இருப்பேன்.
பசங்க நல்லா இருக்கணும். உங்களுக்குன்னு எதுவுமே இல்லையா?
எங்களுக்குன்னு எதுவுமே இல்லைப்பா, குடும்பம் தான் வாழ்க்கை எனக்கு.
பசங்க என்ன?
சுப்பையா.
ஓகே, இப்போ கடவுள் வந்து உங்க நேர்ல நின்றுட்டு உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வரமா நீங்க கேட்பீங்க?
ஆ, அப்படியா?
ஆ,
சீக்கிரமாக போய் சேர்ந்துடலான்னு.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
நம்ம என்ன ஒன்றா வாழ்க்கை, காலையில் வரோம், குடோனுக்குள்ளே கிடக்குறோம், நைட்டு ஆனால் வீட்டுக்கு போகிறோம். இதில் என்ன வாழ்க்கை இருக்குது?
அதே போர் அடிச்சிருச்சா?
இதில் இரு பத்து வருஷமாக உள்ளே கிடக்குறோம், குடோனில் கிடக்கிறோம். அது வெக்க வெந்து சாவுது, உள்ளே காற்று வசதியே இல்லை. நம்ம சொத்து சுகம் கேட்டு என்ன செய்ய போகிறோம்?
அது ம்.
ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து நிம்மதியாக ஒரு வேளை சாப்பிட்டோமா, போய் படுத்தோமா, தூங்கினோமா, எந்திரிச்சோமா, வந்தோமா, இதான் ஓடுது எங்கள் காலம் இருபது வருஷமாக.
என்ன வரம் கேட்குது, என்னை ஏன் படைச்சேன்னு கேட்பேன் நான்.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
ஆ வாழ்க்கையே எல்லாமே தோல்வி, எல்லாமே கொடுமை. ம மனுஷனாக பிறக்கிறதே வந்து வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். மூணு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை தூங்கி எழுந்து காலைல திருப்பி இப்படியே ரொட்டீன் வாழ்க்கை. இது நமக்கு என்னது இருக்குது? ஒரு சேஞ்சே இல்லை, புதுசாக எதுவுமே இல்லை.
எல்லாரும் கஷ்டம்தான் படுறாங்க. இருக்கிறவன் கஷ்டம்தான் படுறான், இல்லாதவனும் கஷ்டம்தான் படுறான். இந்த பணம்னு ஒன்று கடவுள் படைச்சானா, மனுஷன் படைச்சானா, மக்களுக்கு எல்லாம் ஒரே பிரச்சனை தான். கொடுங்கோல் ஆட்சி மாதிரி நடக்குது இந்த ஆட்சி. இதில் சரி, மனுஷன்தான் படித்தான், மனுஷன் கடவுள் தானே படித்தான்.
பணம் வந்து கடவுள் படைக்கலையே, மனுஷன்.
அவனுக்கு மூளையை கொடுக்கணும்ல, இந்த மாதிரி படித்தா மக்கள் கஷ்டப்படுவாங்களான்னு அதை ஏன் கொடுக்கல?
எல்லாத்துக்குமே மூளை கொடுத்தா அப்புறம் எல்லாருமே பணக்காரன்.
ம் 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 இந்த விஜேன்னு சொல்லிட்டு ஒரு பையன், விஜய்னோ யாரோ ஒரு பையன்,
இந்த மாதிரி வேலையெல்லாம் யார் செய்யறது? என்ன மேடம் செய்றீங்க?
ம்.
அவன் ஒரு விபச்சாரியை போய் பேட்டி எடுக்கிறான்.
ம்.
அவங்க வந்து அவனுக்கு பேட்டி கொடுக்க மாட்றாங்க, பேட்டி கொடுக்க மாட்றாங்க.
ம்.
அப்போ வந்து அவன், அக்கா இந்த மாதிரி நீங்கள் அழுவாதீங்க, என்ன உங்களுக்கு ஃபேமிலிலாம் இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்குறான்.
ம்.
அவங்க சொல்கிறாங்க, இது இந்த இந்த வேலை எதுக்கு செய்கிறாங்க, அவங்க சொல்லவே மாட்றாங்க கடைசி வரைக்கும்.
ம்.
இதுக்கு சொல்லும் போது கடைசியாக எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் பண்ணுறேன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
இப்படிலாம் மனுஷன் வாழணுமா? அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் கொடுக்கணுமா? பொண்ணாக பிறந்து அந்த மாதிரி ஒரு நடக்கத்தை அவங்க வாழணுமா? அவங்க எதுக்கு வாழணும்? அவங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி ஒரு குடும்பம் இருக்கிறதுனால தானே அவங்க அந்த வாழ்க்கை வாழ்கிறாங்க. இல்லைன்னா அவங்க அந்த வாழ்க்கை வாழ போகிறாங்களா? இது எதுக்குன்னே எனக்கு புரியலைங்க. நானும் ரொம்ப யோசிக்கிறேன், தினமும் திங்க் பண்ணுறேன். எனக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. டெய்லியும் வரோம், சம்பாதிக்கிறோம், கடன் கொடுக்குறோம், வீட்டுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், பொண்டாட்டி புள்ளைய பார்க்குறோம், தூங்குறோம், திருப்பி காலைல எழுந்திங்க, சுற்றி சுற்றி அதே பாயிண்டில் தான் வந்து நிற்கிறதே தவிர ஒரு இதுவே இல்லை. இப்படி தான் ஓடுது.
நம்ம என்ன வரம் கேட்க போகிறோம்? நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், வாழ்க்கை சிறப்பாக போகணும், இந்த குழந்தைங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், நல்லா படிப்பு வரணும், குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்டடீஸை கொடுக்கணும், அவ்வளோதான். அதுதான் நான் டெய்லி வேண்டுறது, அவ்வளோதான்.
இதுதான். உங்களுக்குன்னு எதுவுமே இல்லையா?
நம்மளுக்கு என்ன டெய்லி நம்மளோட லைஃப் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அடுத்தது பசங்களோட லைஃபுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். இந்த பொண்ணு டென்த்து எழுதுது, எக்ஸாம் எழுது, நல்லா படிக்கணும், படித்தாக்க லேப்டாப் வாங்கி தரேன், இப்போ நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுத்தா அப்படின்னு இருங்க. அவங்க எப்பவுமே ஃபஸ்ட் மார்க் தான் எடுத்தால். அந்த மாதிரி சின்ன சின்ன கோரிக்கைகள் தான் கடவுள்கிட்ட. ஒன்றும் இதனால் உடல்நிலை நல்லா இருந்தால் நம்மளுக்கு அதுவே போதும் கடைசி வரைக்கும் அப்படின்ற மாதிரி தான்.
எங்களுக்கு குழந்தை கேட்போம்னு கேட்போம். குழந்த பசங்க நல்லா இருக்கணும், நல்லா வளரணும்னு தான் வேண்டுவோம். அதான் நாங்கள் கேட்போம். வேறு என்ன கேட்க மாட்டோமே.
வேற எதுவுமே இல்லை.
வேறு வேறு என்ன நல்லா இருக்கணும்னு நினைப்போம். வேறு என்ன கேட்போம்.
பேர் என்ன?
என் பேர் அனீஷ்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஓகே, இப்ப லீவா ஸ்கூலு?
ஆ, இன்றைக்கி ஸ்டடி ஹாலிடேன்னு லீவ் விட்டுக்கிறாங்க.
ஓ அப்படியா? சரி, இப்ப கடவுள் வந்து உங்ககிட்ட வந்துட்டு ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன வரமா கேட்பீங்க?
நான் நல்லா படிக்கணும், படித்து பெரிய ஆளாக, அப்பா அப்பாலாம் கஷ்டப்படாமல் இருக்கணும்.
நான் என்ன ஒரு நன்றியோடு இருக்கோன்ட்டு ஏமாத்துறாங்கல்ல ஓனர்மார்க்க, அவங்க சீக்கிரம் போய் சேரணும்னு நினைப்பேன்.
ஆ. ஏன் அப்படி?
ஆமாம், நான் உழைப்பில் எடுத்துறானுங்க, அப்புறம் கடை விட்டு போயிட்டா திருடன்றானுங்க.
ஆ. ஓ.
அவங்க வாழ்ந்து என்ன முடியும் அவங்க?
ம்.
உண்மை தானே?
ரொம்ப கொலவெறியில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஒரு காலம் அன்றோட இருக்கும். சேரன் சேரன் ஏமாத்துறானுங்க. லாஸ்ட்டு ஏன் வெளியே வந்துடுறோம். வெளியே வந்ததுக்கப்புறம் என் காசு திருடி தான் கடை வச்சிட்டான்ட்டானா அவன் இருந்து என்ன பண்ணியான்? செத்து போயிட வேண்டியதானே அவன். நாட்டில் எதுக்கு வாழணும் அவன்? அவன் தான் நல்லா தான் இருக்கான். அவன் தான் திருடன் தான் நல்லா தான் இருக்கான். கஷ்டப்படுறோம் கஷ்டப்பட்டு இருக்கோம்.
இந்த உலகத்துல அப்படிதான்.
ஆமாம், அதான் உண்மை தான்.
சாய் வர்ஷினி, Six standard.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? லீவா?
இல்லை, இப்போ தான் இனி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ உங்ககிட்ட வந்து கடவுள் வந்து உங்ககிட்ட ஒரு வரம் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன வரமா கேட்பீங்க?
நானா எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா படிக்கணும்னு வேண்டுவேன், கேட்பேன்.
அவ்வளோதானா? வேற எதுவுமே இல்லையே? இது மாதிரி சாக்லேட் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், அது மாதிரிலாம் இல்லை.
எனக்கு அப்பெல்லாம் தேவையில்லை. எங்கள் அம்மா நான் நல்லா படித்தா எல்லாத்தையும் வாங்கி கொடுப்பாங்க.
வா, சூப்பருங்க. Thank you thank you thank you.
எனக்கு சொர்க்கம் வேணும்னு கேட்பேன்.
என்ன சொர்க்கம் வேணுமா?
ஆமாம்,
நீங்க பாத்துருக்கீங்களா முன்ன பின்ன சொர்க்கத்தை?
சொர்க்கத்தை அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல, இப்படி இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்களா, அதனால் கண்டிப்பாக நான் சொர்க்கம் தான் வேணும். இந்த உலகத்தில் வாழ்கிறதே அது, இந்த உலகத்தில் வாழ்கிறது அதுக்கு தானே வாழ்கிறோம்.
உண்மையா எப்படி இருக்குன்னு தெரியாது.
நரகமாக சொர்க்கமா இல்லையா? நமக்கு நம்மளோட எய்ம் வந்து சொர்க்கம் தான். அப்போ சொர்க்கத்தை கொடுங்கணுமா?
அப்ப இந்த உலகம் வந்து நரகம்னு சொல்றீங்களா?
நரகம் இல்லை, இங்கே எப்படி வாழ்கிறோங்கிற டெஸ்ட்டுக்கு தான் இங்கே அனுப்பப்பட்டிருக்கோம். நல்லவராக வாழ்கிறோமா கெட்டவராக வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு நம்மளோட லாஸ்ட் டைம் என்ன? சொர்க்கம் தான் லாஸ்ட் டைம். அப்போ அதே கேட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. வேறு எங்கே வாங்கி என்ன செய்ய போகிறோம்?